Dindigul மாவட்டம் நிலக்கோட்டை ஒன்றியம் அம்மையநாயக்கர் காவல் நிலையத்துக்குட்பட்ட ஸ்ரீ புதூரை சார்ந்த நாகார்ஜுன் அவர்கள் பட்டியலை சமூகத்தை சார்ந்த தேவேந்திர வேளாளர் சமூகத்தை சார்ந்தவர். கடந்த ஒன்று ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று ஸ்ரீ புதூருக்கு அருகில் உள்ள தர்மாபுரி என்ற பகுதியில் அவருடைய இருசக்கர வாகனத்தில் செல்லும் வழியிலே வழிமறித்து ஆடிக்கொண்டிருந்த சிலரால் கடுமையான சாதியை வெறிகொண்டு அவரை தாக்கியிருக்கிறார்கள். அந்த சாதிய வன்மத்தோடு தாக்கியவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டும் சொல்லி அம்மையநாயக்கர் காவல் நிலையத்திலே பாதிக்கப்பட்ட மக்கள் தொடர்ச்சியாக முயற்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். அம்மையநாயக்கர் காவல் காவல் நிலையத்தில் இருக்கக்கூடிய அதிகாரிகள் ஒருதலைபட்சமாக குற்றவாளிகளோடு இருக்கக்கூடிய பகுதியிலே தர்மாபுரியில் அவர்கள் அந்த மக்களுக்கு ஆதரவாக செயல்படுவதாக இங்கே பாதிக்கப்பட்டவர்கள் குற்றம் சாட்டுகிறார்கள். ஸ்ரீ புதுவையை வசிக்கக்கூடிய மக்கள் பட்டியலை சமூகத்தை பட்டியலின சமூகத்தை சார்ந்தவர்கள். தர்மாபுரியில் இருக்கக்கூடியவர்கள் வந்து ஒரு சாதி வரி பிடித்த ஒரு கும்பல், ஒரு கள்ளர், கவுண்டர், பிள்ளைமார் சமூகத்தை சார்ந்தவர்கள் அங்கே அதிகமாக எண்ணிக்கையில் அதிகமாக இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்கள், பாதிக்கப்பட்ட நாகார்ஜுன் அவர்கள் பட்டியலினத்தை சமூகத்தை சார்ந்தவர் என்பதால் வன்கொடுமை வழக்கு பதிவு செய்து வன்கொடுமை வழக்கில் அவர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். குற்றவாளிகள் மீது வன்கொடுமை வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. ஆனால் பத்து பத்து நாட்களுக்கு மேலாகியும் குற்றவாளிகளை ஒருவரை கூட கைது செய்யாதது பாதிக்கப்பட்டவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அச்சுறுத்தலாக இருக்கிறது. அவர்களுக்கு பாதுகாப்பு இல்லாத சூழல் அங்கே இருக்கிறது. புதுரை சார்ந்த மக்கள் தர்மாபுரியை தாண்டி தான் அவர்களுடைய வாழ்வாதாரம் செல்லக்கூடிய பாதையாக, பொது பாதையாக இருக்கிறது. அந்த பாதையை அன்றாட அவர்கள் காலங்காலமாக பயன்படுத்தி வருகிறார்கள். அந்த வழியாக செல்லும்போதுதான் இந்த சமூக மக்களை அவர்கள் இழிவாக பேசுவதும், அந்த ரோட்டில் பொதுமக்களுக்கு இடையாக இருக்கக்கூடிய ஒரு நாடக மேடையில் அமர்ந்து கொண்டு அங்கே அந்த வழி வழியாக போகக்கூடிய இந்த பட்டியலின மக்களை சார்ந்த மக்களை இழிவாக பேசுவதும், பெண்களை இழிவாக பேசுவதும் தொடர்ச்சியாக இந்த அத்துமீறலில் அவர்கள் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். இந்த அந்த பொதுவான பொதுவாக பொதுமக்களுக்கு இடையாக இருக்கக்கூடிய இந்த நாடக மேடையை அப்புறப்படுத்த வேண்டும் என்று சொல்லி இந்த இந்த மக்கள் கோரிக்கை வைக்கிறார்கள். இதைத் தொடர்ந்து அம்மையநாயக்கர் காவல் நிலையத்திலே இங்கே எஸ்ஐயாக பணிபுரியக்கூடிய தயாநிதி என்ற ஒரு ஒரு எஸ்ஐ அவர்கள் ஒருதலை பட்சமாக குற்றவாளிக்கு ஆதரவாகவே அவர் செயல்படுகிறார் என்று இந்த மக்கள் பார்க்கிறார்கள். தொடர்ச்சியாக மாவட்ட கண்காணிப்பாளர்களை சந்தித்து இது தொடர்பாக இன்றைக்கு பதிமூணு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி அன்று மாவட்ட கண்காணிப்பாளர்களை சந்தித்து நாங்கள் மனு அளித்திருக்கிறோம். விரைவிலே குற்றவாளிகளை கைது செய்வோம் என்று எங்களுக்கு உத்தரவு தந்திருக்கிறார்.